you பண்ணி பண்ணிப்பாங்க அப்படி நானும் அம்மாவும் நினைச்சோம் ஆனா சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்த கதையா ஒரு நாள் நான் வந்து ஒரு ஒரு டைலாக எழுதி படிச்சு பார்த்துட்டு இருக்கிறப்போ நீ திடீர்னு அந்த ரூம் குள்ள நுழைஞ்ச நான் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம டே சிங்கா என் படத்துல உன் வயசுல என் மகனா நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு நீ நடிக்கிறியான்னு கேட்டேன் நீ கேட்டேன் நீயும் ஓகே நடிக்கிறேன் என்ன நீயும் சொல்லிட்ட எனக்கு ஒரு சின்ன டென் ஷாக் ஆயிருச்சு சரின்னு ஒரு டைலாக் வெளியில இருந்து உள்ள வந்து டைலாக பேசிக்கிட்டே சோஃபால இருக்கிற புக்ஸ நகர்த்தி வச்சு ஒரு டவல்ல மடிச்சு வச்சுக்கிட்டு இந்த டைலாக்ஸ் பேசணும்னு சொன்னேன் நீயும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டைலாக கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வெளியேறி போனேன் நான் ஆக்ஷன் சொன்ன உடனே டைலாகை பேசிக்கிட்டே உள்ளே வந்து அந்த டவலை மடித்து வச்சுக்கிட்டு அந்த சோஃபாவில் இருக்கிற புக்ஸை எடுத்து வச்சுட்டு ஓகேயான்னு கேட்டேன் இப்போ நான் பேந்த பேர்ந்த முடித்தேன் நீ சரியாக கரெக்டாக அப்புறமும் நான் பேக் அடிச்சிட்டேன்னா உனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிரும்னு லீவ் நாட்களாக பார்த்து நான் ஷூட்டிங்கை வச்சு இந்த படத்தை முடித்தேன் அது இருந்து உன் ரூட்டை நடிகனா தசமாக்கிடுச்சு அதுக்கப்புறம் உனக்கு சக்கரகட்டி படத்தில் எல்லா அமைஞ்சும் சக்சஸ் தெரிய அமையல அடுத்தடுத்து அது தொடர வீட்டில் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆனோம் ஆனால் நானும் மம்மியும் உனக்கு கரெக்டான டேலண்ட் இருக்குது தன்னம்பிக்கையோட மட்டும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதுன்னு நாங்கள் உன்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நீயும் விட்டுறக்கூடாதுன்னு அப்பப்போ கொஞ்சம் சோர்ந்து போவேன் ஆனால் விடாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன் உன் முதல் இன்ட்ரெஸ்ட் கிரிக்கெட்டாக இருந்து அது மிஸ் ஆகியிருந்தோம் டச்சு விடாமல் அப்பப்போ விளையாடிக்கிட்டே இருந்தேன் இப்போ ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் ஒரு கிரிக்கெட் பிளேயராக உனக்கு ஒரு கேரக்டர் கிடச்சி படமும் சக்ஸஸ் ஆகி பேசப்படுற அளவுக்கு பேசப்படுற ரேஞ்சுக்கு உனக்கு பேரும் புகழும் இன்னைக்கு கிடச்சிருக்கு உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கரெக்டான களம் அமைச்சு உன்னை தூக்கி விட்டவங்க தயாரிப்பாளர்கள் பா ரஞ்சித்னா உன்னோட டைரக்டர் ஜெயக்குமார் உன் கூட நடித்த ஆக்டர்ஸ் அண்ட் இந்த படத்தோட மொத்த டெக்னீஷியன்ஸ் எல்லாேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நீயும் இதை எந்த உயரத்துக்கு போனாலும் நன்றியோட இதை மனசில் புடிச்சு வச்சுக்கோ பதிச்சு வச்சுக்கோ நான் கிழக்கே போகும் ரயில் படத்துல ஹீரோவுக்கு கவிதை மாதிரி ஒரு வசனம் எழுதியிருந்தேன் எல்லாருக்கும் நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ நல்லவருக்கே நிலைச்சிருக்கும் புரிஞ்சுக்கோ கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ காப்பாற்று புத்தி புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ இதை மனசுல என்னைக்குமே பத்திரமா பூட்டி வச்சுக்கோ வெற்றிகள் உன்னை தொடரட்டும் வாழ்த்தி வணங்குகிறேன் மொத்த குழுவுக்கும் நன்றி அன்புடங்கிய பாடுகிறேன் இது எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிடுச்சு ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க எங்க அப்பா வந்து கண்ணீர் விட்டிருக்காரு நான் நிறைய பேர் நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன் நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்கேன் ஆனால் என்னால் வந்து என் பையனுக்கு வந்து அந்த அந்த விதமான ஒரு பிரேக்க கொடுக்க முடியு ஸோ அன்றைக்கி நான் யோசிச்சுட்டே இருந்தேன் எனக்கு ஒன்றும் பெரிய வெற்றிலாம் வேணாம் அந்த கண்ணீரை தொடக்கிற அளவுக்கு ஒரு சக்சஸ் எனக்கு கிடைச்சா போதும் அவர் சிரித்து ஒரு நாள் நான் பார்க்கணும் எனக்கு அது போதும்னு அது இன்னைக்கு ப்ளூ ஸ்டார் மூலமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காது ரொம்ப மனப்பூர் நான் இது மனசார ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி இது நான் என்றைக்குமே கண்டிப்பாக ரஞ்சித்னா ப்ரொடியூசர்ஸ் ஜெயினா நம்ம பிரபானா நான் என்றைக்குமே இது நன்றி நான் மறக்கவே மாட்டேன் பேசணும்னு நினைச்சேன் இவ்வளோ அது மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருந்துச்சு அதனால தான் இவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டேன் ரொம்ப சாரி பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முதல் நடுவில் நான் ரெண்டு நிமிஷம் எந்திரிச்சு போனால் அதுக்கு மன்னிக்கவும் ஏன்னா ஆடிலான்ஸ்ல இதே மாதிரி ஆச்சு ரொம்ப நேரம் அடக்க முடியாம உட்காந்துருந்தேன் அப்புறம் இருந்த நர்வஸ்னஸ்ல வந்து பாதி பேசுறது என்ன நினைச்சோம் அதை பத்தி மறந்துட்டேன் ஸோ அதனால இப்போ அதே மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறேன் நான் நிறைய நான் சொல்ல வேண்டியிருக்கு இந்த வாட்டி மறந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் எழுதி வச்சுட்டு வேற முதல்ல சொன்ன மாதிரிதான் அதே ஜேர்னியில் தான் நானும் இருந்திருக்கேன் என்னோட ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஸ்டேஜ்ல சொல்லுவாங்க இந்த மாதிரி இப்போ இல்லைங்க இந்த படத்தோட வெற்றி விழா நம்ம சந்திப்போம் அது வந்து எனக்கு நிக்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரீம் மாதிரி தான் நடக்குதான் நேதிக்குட கீக்கிட்டு தான் சொல்லிட்டு இருந்தேம்மா எனக்கு நம்பவே முடியலமா என் லைஃப்ல இப்படி ஒரு நல்லது நடக்குதா அப்படின்னு சோ இந்த வெற்றி படம் இதை வெற்றி படமாக்கிய பத்திரிக்கை பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃபார் கெவிங் மி ஸ் சக்ஸஸ் இது நான் லான்ச்லேயே சொல்லியிருந்தேன் இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபிலிம் அப்படின்னு இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எனக்கு ஒரு நிறைய பரிசுகள் இந்த படம் எனக்கு கொடுத்தது நிறைய சர்ப்ரைஸ் நிறைய கிஃப்ட்ஸ் ஒன்று கொடுத்தது என்னென்னா முதல்ல வந்து எல்லாருமே வந்து நான் எல்லா யூடியூப் வீடியோஸும் பார்த்தேன் பப்ளிக்கோட ஃபீட்பேக் பார்த்தேன் உங்களோட ரிவ்யூஸ் எல்லாத்தையும் பார்த்தேன் யுனானிமஸாக எல்லாருமே வந்து என்னோட இந்த இந்த படத்தையும் சரி என் பத்தியும் சரி எல்லாருமே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஆதரவு வந்து கொடுத்துருக்கீங்க ஸோ இது வந்து என் லைஃப்பில் எனக்கு இது கிடைச்சதே இல்லை ஸோ அது வந்து ஸ்டார் எனக்கு கொடுத்த ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி வந்து சக்கரை கட்டி ரிலீஸ் ஆகி கரெக்டாக இந்த படம் ரிலீஸ் ஃபி அன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் நாலு மாதம் அதாவது ஐயாயிரத்தி அறுநூறு நாள் ஒரு வெற்றி படம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஸோ அது வந்து ப்ளூ ஸ்டார் எனக்கு ஒரு வரைக்கும் அதுக்கு ஒரு நன்றி மூணாவது இந்த படம் வந்து எனக்கு சினிமா பத்தி ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு என்ன மாதிரி கதைகளும் எடுத்து பண்ணணும் என்ன மாதிரி கதாபாத்திரம் இனிமேல் நம்ம சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது ப்ளூ ஸ்டார் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு ஸோ அதுக்கு வந்து ஒரு நன்றி இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு அவங்க முகத்தில் ஒரு பொண்ணை பார்த்தேன் எனக்கு எனக்கு அதை விட எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை ஏன்னா எனக்கு தெரியும் நான் எவ்வளவு இயக்கத்தில் இருந்தாலும் அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தி எங்கள் அப்பா அம்மா ஒரு இயக்கத்தில் இருந்தாங்க ஸோ அதுக்கு வந்து லூசர் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு இங்கே நான் ஆடியோ ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேங்க் பண்ணியிருந்தேன் பட் அகெய்ன் மறுபடியும் இங்கே நான் தேங்க்ஸ் சொன்னோம் முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்தி வேலன் சார் இந்த படத்தை வந்து பட்டி தொட்டி வரைக்கும் எல்லா இடத்தையும் கொண்டு போய் ரீச் பண்ணது அவரோட பிராண்டிங் அவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் நான் சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் மூர்த்தி சார் அண்ட் சௌந்தர்யா மேம் இவ்வளோ சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர்ஸாக எடுத்துருக்கீங்க அண்ட் அகெயின் எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பிராண்ட் இந்த படத்தை திரும்பி பார்க்க பார்க்க வச்ச ரஞ்சித்னா தேங்க்யூண்ணா நானும் அவர்கிட்ட ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தேன் கரெக்டான படத்தை வந்து அவன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டான படம் ப்ளூ ஸ்டாராக எனக்கு கொடுத்தாரு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கமிங் டு மை ரைட்டர் அண்ட் டைரக்டர் இவங்க ரெண்டு பேரையும் நான் உணர் பார்க்கறேன் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த படத்தை எழுதியிருக்காங்க இந்த ரைட்டருங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது வந்து எனக்கு எங்கள் அப்பா கிட்ட தான் நான் உணர ஆரம்பித்தேன் ஏன்னா ஒரு ரைட்டர் டிசைட் பண்ணால் மட்டும்தான் அந்த படம் வெற்றி படமா இல்லையாங்கிறது அங்கே டிசைட் ஆகும் அந்த ரைட்டிங் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இதை நான் ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ அதாவது ஈஸியான விஷயத்தை எங்கிட்ட கொடுத்துட்டாங்க எண்பது சதவீத கஷ்டமான வேலையை வந்து அவங்க பண்ணாங்க அந்த ரைட்டிங்ல கொண்டு வருது அந்த மீதி அவங்க எழுதுற விஷயத்த அப்படியே நான் டெலிவர் பண்ற மட்டும்தான் என்னோட வேலை ஸோ இன்னைக்கு எல்லாருமே இவ்வளவு கைத்தட்டல் இவ்வளவு பாராட்டுகள் வருதுன்னா அது அந்த ரைட்டிங்ல இருந்ததுனால மட்டும்தான் ஸோ அதனால என்னோட ரைட்டர் தமிழ் பிரபா தான் என்னோட டைரக்டர் பிரதர் பிரதர் ஸோ பிரதர் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண மத்த டெக்னீஷியன்ஸ் இதெல்லாம் தான் அடக்க முடியாம தமிழ் பிரதர் என்ன பிரதர் சொல்றீங்க இல்ல பிரதா அதை சொல்லுங்க புரியுது உங்களுக்கு கிரிக்கெட்டை பத்தி எதாவது தெரியுமா பிரதர் சுட்டு போட்டா எனக்கு வராது கிரிக்கெட் அவர் ஏபிசிடியே தெரியாது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது யாராச்சும் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தாங்கன்னா அங்க போய் பால திருடி உள்ள போய் ஒழிச்சு வச்சிருவேன் மேட்ச் ஓடிட்டு பிளக்க பிடிக்க விட்டு வந்துடுவேன் ஏங்க என்ன இல்ல பிரதர் என்னமோ தெரியல அப்படி எப்படி பிரதர் இந்த படத்துல கமெண்ட் ஆனீங்க கிரிக்கெட் போடாம இதை சொன்னா எனக்கு கமெண்ட் பண்ண மாட்டாங்க பிரதர் அதான் சொல்லாம மறைச்சிட்டேன் அப்படின்னு ஆனா அதுலயும் ரெஸ்பெக்ட் பிகாஸ் இந்த ஸ்போர்ட்டை பத்தி எதுவுமே தெரியாம அதை கத்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தை எடுத்து அதை தெரியாம நடிக்கிறது ஒரு கலை தான் ஸோ அதனால வந்து அதை கத்துக்கணும்னு ஒரு ஆர்வமா எடுத்து இன்னைக்கு சினிமாட்டோகிராஃபிக்கும் தனியா வந்து அவர் அவர் பேர் போடுறப்போ எல்லாரும் மென்ஷன் பண்றப்போ அவ்வளோ பாராட்டுகள் ஸோ அவருக்கு என்னோட நன்றி ஏன்னா எவ்வளவு ஷார்ட்ஸ் இருக்கு தெரியும் அந்த ஹெவியான ஒரு கேமரா வந்து தோல் போட்டு ஃபுல்லா ஹேண்டில் வந்து ஷார்ட்ஸ் ஹேண்டில் பண்ணிருக்காரு அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஸோ வாழ்த்துக்கள் தமிழ் ப்ரோ எடிட்டர் செல்வா அதாவது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரா ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போய் அவங்க டம்ப் பண்றப்போ ஒரு இருபது மணி நேரம் ஃபுட்டேஜ்னு நினைக்கிறேன் அவ்வளோ பெரிய ஒரு ஃபுட்டேஜை வந்து நான் அவ்வளோ கிரிக்கெட் மேட்சஸ் விளையாடிருந்தோம் ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஃபுட்டேஜை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள சுருக்கி அதை என்கேஜிங்காக இன்ட்ரெஸ்டிங்காக மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் அண்ட் ஃபர்ஸ்ட்டு வந்து எங்களுக்கு ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கிட்ட தான் இந்த படம் வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய படமாக தரும் அப்படின்னு ஸோ ரொம்ப நன்றி பிரதர் மியூசிக் டேரக்டர் அஃப்கோர்ஸ் கோவிந்த் சாங்ஸ்னால சாங்ஸ்னாலதான் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இந்த படம் வெளியில போய் பட்டி தொட்டி வரைக்கும் போய் ரீச் ஆயிருக்குன்னா அது கோவிந்த் வாசந்தா அவரோட சாங்ஸ் தான் அவருக்கு பக்கபலமா இருந்த அறிவு பிரதர் ரொம்ப ரொம்ப அவருக்கு நன்றி இந்த படத்தில் பாட்டின எல்லா சிங்கர்ஸ் அண்ட் எல்லா மியூசிஷியன்ஸ் எல்லாருக்குமே அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அங்கேயே வந்து மாதிரி ஓடி ஓடி அடைஞ்சு அந்த ரோல் பண்ணி ஒரு கண்டமே நீங்க திட்டு வாங்குறது வாங்கிட்டு எங்களுக்கு அவ்வளோ தூரம் ஓடி ஓடி வேலை பார்த்தாங்க ஏன்னா ஒரு சின்ன அம்பியன்ஸ்ல நடக்கிற படம் இல்லை ஒரு ஜியாகிரபியை பேஸ் பண்ணி அவ்வளோ பெரிய இடத்துல வச்சு எடுக்கிற ஒரு படம் ஸோ பயங்கரமா அவங்க உழைச்சிருக்காங்க ஸோ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அதுக்கப்புறம் எல்லாருமே டெக்னிக்கல் ஃபுல்லாக லைட் தூக்குன லைட்மென்ட்ல இருந்து ப்ரொடக்ஷன்ல வேலை பார்த்த அண்ணா அக்கா எல்லாருமே எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒரு உழைக்க போட்டிருக்காங்க இந்த படத்தில் அப்புறம் முக்கியமாக ப்ளூ ஸ்டார் பாய்ஸ் அண்ட் ஆல்ஃபா பாய்ஸ் இந்த படத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க ஸோ அதில் வந்து ஆல்ஃபா பாய்ஸ் குரூப்பில் இருந்த தாமு தருண் வெற்றி முரளி பிரகாஷ் அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்டார் பாய்ஸில் இருக்கிற